நண்பர்களே, பொதுவாக இலக்கிய கூட்டங்களில் கேள்விகள் கேட்கலாம் அப்படின்ற அறிவிப்பு அப்புறமா எழுந்து கேள்விகளுக்கு பதிலாக வந்து பல அரங்குகளில் நம்ம நிறையவே நமக்கு அனுபவம் இருக்குது. அந்த ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 நிமிஷம் கேள்வி கேட்கிறவர்கள் உரையாற்றுவார்கள். அதுக்கு பிறகு நான் உங்களிடம் கேட்க வந்த கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த நேரத்தில் எழுத ஆரம்பிக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வியோடு இருக்கும். இது அந்த மாதிரியான கேள்வி பதில் இல்லை. நான் ஏற்கனவே தளத்தில் இந்த எழுத்தாளர்களுடைய கதைகளை கொடுத்துருந்தேன். ஏன்னா சில பேர் படிக்காமல் தொகுப்பு படிக்க வாய்ப்பு இருக்காது. ஸோ ஆகவே வந்து தளத்தில் அந்த கதையை படிச்சுட்டு வந்தவங்க, அல்லது இவர்களுடைய கதையை புத்தகமாக படித்தவங்க, அல்லது இன்றைக்கி சமகாலத்தில் தமிழ் சிறுகதையை பற்றி ஒரு ஆரோக்கியமான டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு தயாரான கேள்விகளை நீங்கள் கேட்கலாம்.
இல்லாத ஒரு எழுத்து நடை. வந்து ஓமை வந்து நீங்க ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எதனா ஏற்கனவே தோணுனதா, இல்லை வந்து அது தானா வந்த ரைட்டிங்?
அனைவருக்கும் வணக்கம். கேட்குது. உவமை பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு யதார்த்தவாத கதையை எழுதும்போது அது அந்த கதை தான் அதுக்கான நடையவும் அதுக்கான சொல்முறைகளையும் தீர்மானிக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் அப்படி வெளிப்பட்டது தான் அது. அதனால் உவமை நான் பயன்படுத்தியிருக்கேன் மற்ற கதைகளில், காகலம் மாதிரியான கதைகள்லாம் பயன்படுத்தியிருக்கேன். ஆனால் ஒரு யதார்த்தவாத கதையை எழுதும்போது, ஒரு அந்த மாதிரியான ஒரு கதையை எழுதும்போது அதற்கு அது பயன்படலை.
சேவியர் கதையிலேயே கூட அந்த சிறுவர் வந்து ஒரு விந்தை தான். இங்கே என்ன அவ்வளோ கேள்விகள் இருக்குது, விடை இல்லாத கேள்விகள் நிறைய இருக்குது. இது உங்களுக்கு இருக்கிறனால தான் நீங்கள் இதை எழுதுறீங்களா, எழுதி பார்த்து இதை நீங்கள் கடந்து வரீங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதெல்லாம் உங்களுக்கு இருக்கிற எழுத்தாளருக்கு இருக்கிற ஒரு இன்னல்.
கேள்வி இருக்கும்ல. நிறைய விஷயங்கள் எழுதும்போது. ஒரு கேள்வியிலிருந்து தான் ஒரு கதை உருவாகுது. அது எங்கேருந்து உருவாகுது? என்னோட உண்மையிலேருந்து உருவாகுது அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோட கதையில் உண்மை இருக்கும். நான் எழுதுகிற கதாபாத்திரங்களில் ஒரு உண்மை இருக்கும். அது இல்லாமல் நான் தொடமாட்டேன். ஆனால் எங்கே அந்த உண்மை இல்லை, அந்த உண்மை மேலே நான் சந்தேகப்படும் போது நான் என்ன கேள்வி கேட்பேன், என்னோடய கதாபாத்திரம் கேள்வி கேட்கும். ஆவுளியா உண்மை. நீங்கள் அதை பேசும்போது கவனித்தேன். நீங்கள் அதை ரொம்ப அசால்ட்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டீங்க. பட் அது எவ்வளோ உண்மைங்கிறது நான் சொல்லணும்னு நான் நினச்சேன். ஆவுளியான கடல் பசு, பாலூட்டி வகையில் மீன்களில் ஒரே இனம் அதுதான். அந்த பசு எங்களோட தொன்மையான காலத்துலேருந்து எங்கள் சின்ன குழந்தை பருவத்துலேருந்து சொல்லி சொல்லி வளர்க்கப்பட்ட கதை எங்களுக்கு. எங்கள் கடல்புறங்களில் எப்போவும் நாடோடித்தன்மையாகவே அந்த கதை கேட்டுக்கிட்டே இருக்கேன் எப்போவுமே. நாங்கள் விளையாட்டுக்கு சின்ன பிள்ளைக்கு எங்கள் வீட்டில் அழுதா எங்கள் அம்மா முதல்ல சொல்கிறது, ஏன் ஆவுளியா மாதிரி அழுகுற? அது உண்மை.
அந்த கதையை நீங்கள் வந்து இன்னொரு வாட்டி கூட நான் வாசிக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறது வந்து, ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் 2 வாட்டி வாசிச்சிருக்கீங்க, திரும்பவும் ஒரு வாட்டி வாசிங்க. உங்களுக்கு அப்போ கூட உங்களுக்கு என்ன தெரியும்னா, ஏன் அவன் குற்ற உணர்வு பட்டான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். அது வெறுமனே ஒருத்தன் தண்ணியில் தத்தளித்து போய் அதனால அவன் இதாகலை. அந்த குற்ற உணர்வுக்கு பின்னாடி என்ன இருந்திருக்கும்? ஏன் ஒருத்தன் பொழைச்சிட்டான், அவன் சந்தோஷமாக இருந்துடலாமே வெளியில் வந்துட்டு. அது உண்மை. எந்த அளவுக்கு உண்மைனா 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த உண்மை. ஆனால் என்னோட தேடக்கூடிய கேள்வி இருக்குங்கல்ல, என் கதை வழியாக தேடக்கூடிய கேள்வி இருக்குல்ல, அது என்னளவில் எவ்வளோ உண்மையாக இருக்குங்கிறத ஒரு பாதி இருக்கும் கதையில், மறுபாதி நீங்கள் வாசிக்கிறவங்க தான் அதை எடுத்துக்கிற முடியும். கேள்வி வாசோவில் ஒரு கேள்வி ஒன்று வரும். அந்த கேள்விக்குள்ளே இருக்க ஒரு மறைமுகம் வேறு ஒன்று இருக்கும். கதையில் ரொம்ப ஓப்பன் பண்ண முடியாதுல்ல. புள்ளிகள் தான் கேள்விகள், கேள்விகள் தான் மீன்கள். கடல் முழுக்க சுற்றுற மீன்கள் எல்லாமே கேள்வி தான். எவ்வளோ கேள்வி இருக்குங்கிறது இன்னும் அடுத்தடுத்த படைப்பு வரும்போது இன்னும் கேள்விகள் எழுந்துக்கிட்டே தான் போகும். அதை நான் விடவும் மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். அது இருக்கிற வரைக்கும் நாங்கள் எழுதிக்கிட்டே தான் இருப்போம். அப்படி தான் நான் நம்புகிறேன். நான் வேறு யாராச்சும்?
என்னுடைய கேள்வி மதியழகன். உங்கள் கதைகளில் வாழ்க்கை அனுபவம் சார்ந்த கதைகளாக இல்லாமல் உங்ககிட்ட ஒரு இமேஜஸ் வழியாக போகக்கூடிய இடமும் அதை கன்வே பண்ணக்கூடிய ஒரு இடம் இருக்குது. இப்போ உங்களோட விஷுவல் மீடியாவில் நீங்கள் இருக்கக்கூடிய இடம், இதில் செலுத்தியிருக்கக்கூடிய தாக்கம் எந்த அளவுக்கு, அப்புறம் மொழியை அது உங்களால் மொழிக்கு கொண்டு வரக்கூடிய இடம், இல்லை மொழிக்கு உங்களுக்குமான தொடர்பு, அந்த இமேஜை நீங்கள் மொழியாக மாற்றுறீங்க, அந்த உங்களுக்கும் மொழிக்குமான தொடர்பு எப்படி இருக்கு? அப்புறம் நீங்கள் கையாளக்கூடிய கேள்விகள், இறப்பு, அப்புறம் கிறிஸ்டியன் பைபிளில் வரக்கூடிய சில கேள்விகள் இருக்குது, அதை நீங்கள் வேறு மாதிரி பார்க்குறீங்க. அந்த மாதிரி தத்துவார்த்தமான கேள்விகளை நீங்கள் வந்து அதில் உங்கள் பயணம் எவ்வளோ தூரம்? ஸோ 3 கேள்விகள். விஷுவல் மீடியாவோட தாக்கம் எப்படி இருக்குது, மொழிக்கும் அதை நீங்கள் விஷுவல் மீடியாவிலேருந்து கன்வெர்ட் பண்ணுறது, மொழிக்கும் உங்களுக்குமான இணைப்பு, அப்புறம் தத்துவார்த்தமான கேள்விகளில் உங்களுடைய தேடல்.
வாழ்க்கை அனுபவங்களை கதையாக எழுதணும் அப்படின்னு ஒரு இருக்குது. அதை வேண்டாங்கிறத நான் அவாய்ட் பண்ண, கான்சியஸாக தான் அவாய்ட் பண்ணேன். ஏன்னா அது எழுதுறதுக்கு செந்தில் ஜெகநாத் மாதிரி ஆட்களோ இல்லை துரை மாதிரி ஆட்களோ எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அப்போ எனக்கு என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆசைன்னா, அனுபவங்கள் இல்லாமல் ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம், அறிவும் தர்க்கமும் சேர்ந்து ஒரு கதையும் சேர்ந்து என்னவா நடக்குது மேஜிக்கு அப்படிங்கிறது அது கான்சியஸாக எடுக்கப்பட்ட முடிவு தான். அனுபவம் இருக்கவும் செய்து வேண்டாம் அப்படிங்கிறத கான்சியஸாக அவாய்ட் பண்ணதான் ஒன்று. ரெண்டாவது, விஷுவலை மொழியாக கன்வெர்ட் பண்ணுறது தான் ஒரு ரைட்டரோட சேலஞ்சு அப்படிங்கிறதான் எனக்கு அது ரொம்ப உடன்பாடு உண்டு. அதை நீங்கள் கன்வே பண்ண முடியலன்னா அந்த கதை தோத்துருச்சு.
ஸோ அது பெரிய சேலஞ்சு தான். ஏன்னா ஒரு வார்த்தை ஒரு கதையை டப்புன்னு தூக்கி வெளியே வச்சிரும், ஒரு வார்த்தை கதைக்குள்ளே இழுத்துட்டு போயிடும். ஸோ ஒரு வார்த்தைக்கு ரொம்ப மரியாதை இருக்குன்னு நான் நம்புகிறேன். ரெண்டாவது, இந்த கதைகள் எல்லாத்துலேயும் நரேஷன் தான் இருக்கும். எங்கேயுமே டிஸ்கிரிப்ஷனோ 99% அவாய்ட் பண்ணியிருப்பேன். சில கதைகள் அதை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். ஸோ ரெண்டாவது, மொழி வந்து எனக்குள்ள இல்லை, அந்த கதை மட்டும் தான் இழுத்துட்டு போய்கிட்டே இருக்குது. அது எப்படி இழுத்துட்டு போகுது, அந்த மேஜிக் தான். அந்த மேஜிக் புரியாது, அது புரியிற வரைக்கும் நீங்கள் எழுதிக்கிட்டே இருப்பீங்க. அது ஒன்று.
நீங்க தேடக்கூடிய கேள்விகள் வந்து
நான் மேக்ஸிமம் ஆரம்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்கும் ஒரு எதிர்கதையாடல் பண்ணி பார்க்கணுன்னு தோணும். இது வந்து ரொம்ப பேசிக்காக நம்ம சின்ன வயசுலேருந்தே ஒரு விஷயம் இருக்கும். எல்லாம் ஒரு விஷயம், எல்லாம் ஒரு 10 விஷயத்த எல்லாம் ஒரு பார்க்கும்போது நம்ம 11ஆ பார்த்துப்போம் அப்படிங்கிற ஒரு சின்ன க்யூரியாசிட்டியில் தான் ஆரம்பிக்கும். அந்த க்யூரியாசிட்டி அது தனக்கான ஃபார்மை எடுத்துக்குதா இல்லையாங்கிற ஒரு சேலஞ்சும் இருக்குது ரைட்டிங்கில். அதை நான் கன்வே பண்ணுறேனா இல்லையாங்கிறது வாசகரை பொறுத்து இருக்குது. நான் 1.5 வருஷத்துக்கு முன்ன இந்த புக்கு ரிலீஸ் ஆகி 1.5 வருஷம் ஆச்சு. அன்னைக்கு அது ரிலீஸ் ஆகும்போது எனக்கு அது ஓகே கன்வே பண்ணிட்டோம் அப்படின்னு. இன்றைக்கி சில இடங்கள்ல எனக்கு அதுக்கு உடன்பாடு இல்லை தான். ஸோ அது அந்த நேரத்து மொமெண்ட்டு தான், அது எப்படி இருக்கும்னு தெரியாது. அது ஆல்மோஸ்ட் ஒரு குழந்தையோட க்யூரியாசிட்டி மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
அது கேளுங்க, நீங்க கேளுங்க.
என்னோட கேள்வி வந்து செந்தில் ஜெகநாதன் சார். உங்களோட அந்த நெருநெழல் ஒருத்தி கதை வந்து எனக்கு சில ஒரு கேள்விகளை வந்து கேட்டுகிட்டே இருக்க மாதிரி இருந்தது. ஸோ அந்த கதையில் வந்து ஒரு இதில் வருது, இந்த மாதிரி அவங்க குழந்தைய வந்து அவங்க அண்ணன்ட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க, வாங்கிட்டு அவங்க குழந்தைய அவங்க வளர்க்குறாங்க. கடைசியில் வந்து அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை அப்படின்னு வரும்போது இந்த குழந்தைய அவங்க விட்டுட்டு போகிறதா தான் அந்த கதை முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன கேள்வி வந்துச்சுன்னா, அப்போது நம்ம இவ்வளோ நாள் நம்ம தாய்மையை நம்ம நம்புகிறோம், அப்போ இதுலேருந்து மதர்ஹுட் அப்படின்றத வந்து எனக்கு என்ன, அது வந்து ஒரு சொந்த ரத்தம் வழியாக வந்தால் தான் வந்து அது வந்து ஒரு இன்னொருத்தவங்க மேலே ஒரு உணர்வு வருமா, ஒரு பற்று வருமா, ஒரு எமோஷன் வருமா? இன்னொருத்தவங்க கூட எதா இருந்தாலும் இன்னொருத்தவங்க குழந்தை அப்படின்ற அவங்க விட்டுட்டு போகிறப்ப வந்து எனக்கு மதர்ஹுட்னா என்ன அப்படின்னு தான் எனக்கு கேள்வி இருந்தது. ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க தாய்மை?
இலக்கியத்தோட அடிப்படையான வேலையே இதுதான். வாழ்க்கையை பற்றிய அடிப்படை கேள்விகளை எழுப்புறது தான். வாழ்க்கையில் வந்து நீங்கள் நம்பக்கூடிய ஒன்று, அல்லது நாம் இது வரைக்கும் விழுமியம்னு நினச்சிக்கிட்டு இருக்க ஒன்று, அடிப்படையான விழுமியங்களை குறித்த கேள்விகளை எழுப்பக்கூடியது தான் நம்ம தாய்மை தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அது கதைகளில் சொல்லப்பட்டுகிட்டே இருக்குது. அது ரியாலிட்டியில் என்னவா இருக்குது? ரியாலிட்டியில் வந்து ஒரு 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 பர்டிகுலர் சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணும்போது மனித மனம் எப்படி செயல்படுது, இலக்கியம் வந்து எப்படி வாழ்க்கை குறித்த அடிப்படை கேள்விகளை எழுப்புதோ, அதே போல் மனித மனங்களுடைய அறியப்படாத ரகசிய அறைகளை திறந்து பார்க்கறது தான் கதைகளோட வேலை. அப்போ அந்த வகையில் இப்படி ஒரு சூழலை சந்திக்கக்கூடிய ஒரு தாயின் மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுதான் அந்த கதை. அதுதான் அந்த கதையோட பர்பஸ் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
என்னோட கேள்வி வந்து புனல் பிரபாகரன். இன்னைக்கு இப்போ படித்த கதைகள் நான் பெரிய குறையாக சொன்னது வந்துட்டு அதோட நீளம் மட்டும்தான். ஆனால் இன்றைக்கி டிஸ்கஷன் பண்ண கதையில் நீளம் குறைவான கதைகளை வந்துட்டு எழுதியிருக்கிறது நீங்கள் மட்டும்தான். நான் எழுதுறதுனால எனக்கு எப்படி தோணும்னா, ஒரு 4 பக்கத்தில் ஒரு கதை ஒரு முடிவு நோக்கி போகும்போது என்ன சீக்கிரமாக முடியுது அப்படி ஒரு போதுமானதாக எழுதிட்டோமான்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் கதையை முடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும். உங்களுக்கு எப்போ நம்ம போதுமானதை எழுதிட்டோம் இந்த கதையில் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருது? இல்லை இந்த கதைகளில் இருந்த ஒரு இடத்த வச்சு ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு சொல்ல முடியுமா?
இல்லை, இந்த கதையோட அந்த நம்ம யோசிக்கிற அளவு, இந்த கதை இவ்வளோ சொன்னால் போதும் அப்படிங்கிற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் நம்ம யோசிச்சுட்டு அந்த கதையை எழுத ஆரம்பிக்கிறதும் இல்லை. ஆனால் அந்த கதை அதோட நின்று போகிறதுக்கான காரணம் அதுக்கு மேலே நம்மளால் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடுது. இதை நான் சரியாக சொல்கிறேனான்னு தெரியல. ஆனால் என்னால் அந்த 4 பக்கத்துக்கு மேலே எழுதுறதுங்கிறது நான் என்னைய சஃபர் பண்ணிக்கிறதா தான் நினைக்கிறேன். இந்த மருள் கதையில் இருக்க எல்லா கதைகள், சில கதைகளை தவிர இதில் ஒரு 2-3 கதைகள் மட்டும் அறிவியல் புனை கதைகளாக இருக்கும். அதுலேயும் சில நேரங்களில் அவர் குறிப்பிட்டது போல அந்த என்னுடைய செல்ஃப் எக்ஸ்பிரஷன் அப்படின்னு சொல்கிற என்னுடைய சுய தாக்கங்கள் அதில் இருக்குது. அப்போது நான் இந்த கதையை எழுத அமர்றது அப்படிங்கிறது அந்த இடத்துலேருந்து கடந்து வந்துடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இருந்திருக்கு. அதனாலயே இது 4 பக்கத்துக்குள்ளே முடிஞ்சிருது. அது இல்லாமல் நான் ஒரு கதையை எழுதும்போது அது சில பக்கங்கள் கூடுதலாக போயிருக்கு. இப்போ மருள் கதையை நான் அகரமுதல் நான் சொன்ன மாதிரி அந்த கதையை எழுதும்போது இன்னும் கூடுதலாக இதை விட இன்னும் 2 மடங்கு இருந்த வார்த்தைகள் உள்ள ஒரு கதையாக இருந்துச்சு. அந்த கதையில் எனக்கு சொல்கிறதுக்கு நிறையா இருந்தது. ஆனால் இந்த கதையில் எனக்கு சொல்கிறதுக்கு நிறையா இல்லை. ஏன்னா இது என்னுடைய சுய அனுபவங்கள் சார்ந்ததாக இருக்குது. இந்த வடிகட்டுற விஷயத்துக்கு வர்றதுக்கே நான் ஒரு 7 கதை எழுதி பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படி வரும்போது மருள் கதை இன்னும் கொஞ்சம் செம்மையாக வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு ப்ராக்டிஸாக தான் தோணுது. ஆனால் இந்த ப்ராக்டிஸை முன் வைக்கிறதுங்கிறது ஒரு தைரியம் சார்ந்தது தான். சரி, நான் இப்படி தான் வந்திருக்கேன், நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணிச்சலோடு தான் சொல்கிறேன். போக போக நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் இந்த கதையே கூடுதலான சொல்லக்கூடிய இடங்களுக்கு நான் நகரலாம், அல்லது அந்த கதைக்கு என்னை கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஒரு கேள்வி. இந்த பொதுவாக இன்னைக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்க தமிழில் இந்த மாதிரி வாழ்க்கை நிலை சார்ந்த கதைகள் எழுதுறதுக்கு வந்து நிறைய எழுத்தாளர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி மீபுனைவு அல்லது வந்து ஒரு மாயத்தன்மையான கதைகள் எழுதுறதுன்றது நமக்கு அரிதிலும் அரிதாக சில ஒரு நம்ம கொண்டாடக்கூடிய எழுத்தாளர்கள் அதை தொட்டிருக்காங்க. தாவரங்களை உரையாடல் மாதிரி ஜெயமோகன் நிறைய கதைகள் எழுதியிருக்காரு. அப்புறம் பாவ வெங்கடேசன் நிறைய நாட்கள் எழுதியிருக்காங்க. இன்றைக்கு இந்த தலைமுறையில் வந்து நம்ம நிறைய காட்சி ஊடகங்களோட பாதிப்பு, நிறைய இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரியான ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயே தேவைப்படுது, இந்த மாதிரி உருவாகி வந்திருக்கு, நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதில் இருந்து தமிழ் நிலத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தனுடைய மீபுனைவு என்னவா உருவாகி வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு அதாவது நிலம் அல்ல வாழ்நிலை சார்ந்ததுன்றது ஒரு யதார்த்தவாதமானது, ஒரு இயல்பாக இருக்க வேண்டிய ஒருத்தனுடைய நிலம் சார்ந்த விஷயங்கள் வந்து மீபுனைவுல எப்படி வரலாம் அப்படின்னு அது.
எனக்கு ஆதர்சம்னா மார்க்வெஸ் தான் வச்சுக்கோங்களேன். மார்க்கஸ் எப்படி மகாண்டா உருவாக்கிட்டு அவரோட எல்லா எக்ஸ்ப்ளோரும் ஜாலியாக விளாண்டாரோ, என்ன ஃபேண்டசி எடுத்தாலும் அதில் நிலம் இருக்கணும்னு நான் நம்புகிறேன். மேபி நான் இப்போ அதை நோக்கி தான் நகர்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்குள்ளேயும் மீ யதார்த்தம் தான் பண்ணுறேன். ஆனால் இப்போ எனக்கு தோணுது லேண்டுக்குள்ளேருந்து பண்ணணும். நான் மேக்ஸிமம் என்ன பண்ணுறேன், எல்லா கதையும் லேண்டுக்குள்ளேருந்து தான் ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலாக அவர் சொல்லாத ரெண்டு கதை ஒன்று இருக்குது. பனிச்சுடலைன்னு ஒரு கதை இருக்கும். அப்புறம் பனிச்சுடலை ஆல்மோஸ்ட் இங்கிலாந்தில் நடக்கிற கதை தான். அதோட இன்னொரு பேஸு தென்காசியில் ஒரு சுடுகாட்டில் நடக்கிற பேஸு. ஸோ எனக்கு லேண்டு முக்கியம். நீங்கள் மீ யதார்த்தம் எவ்வளோ நாள் தாண்டி போகலாம், ஆனால் அதுக்குள்ளே ஒரு லேண்டு இருக்கணுங்கிறது. அப்படி இருக்கிற மட்டும்தான் உலகம் முழுக்க கொண்டாடப்பட்ட மாஸ்டர்ஸ்களாக இருந்திருக்காங்க. யார் லேண்டை தொடலை ஃபேண்டசி எல்லாம் போனாங்களோ அன்னைக்கு புகழ்ந்துருக்காங்களே தவிர கால ஓட்டத்தில் எல்லாமே தவிர்க்கப்பட்டிருக்காங்க. திருப்பி நான் மார்க்கெஸோட living to tell the tale, அப்புறம் அவரோட நாவல் திருப்பி எல்லாம் ரீகால் பண்ணும்போது அவர் உருவாக்கின உலகத்தை செம்ம கிரவுண்ட் அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னாலும் அது பிலீவபிலிட்டியாக மாறிக்கிட்டே இருக்குது. அப்போது அந்த லேண்டு எவ்வளோ தூரங்கிறது என்னால் ஃபீல் பண்ண முடியுது. திருப்பி மறுபடியும் நான் அந்த கதைகள் ஏன் எழுதி பார்த்தேன்னா பாசிபிலிட்டி ஆஃப் ஸ்டோரிஸ் தான். அதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். நம்ம ஸ்டோரிஸை சுருக்கணும் இல்லை, ஒருத்தன் அனுபவங்கள் எழுதும் போது அது ஒரு லைஃப், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்மள்ட்ட பாசிபிலிட்டி ஆஃப் ஸ்டோரிஸை நம்ம அட்டன் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற குறை எனக்கு இருக்குது. அதுக்காக மட்டும்தான் நான் அப்படி ஒரு கதையில் எழுதி பார்த்துக்கிட்டே இருக்கேன். அது சில நேரம் ஜெயிக்கலாம், தோக்கலாம், அது நம்ம கையில் இல்லை. அது அந்த நேரத்து மனநிலை தான். நம்மளுக்கு இன்றைக்கி முடிச்சது நல்லதாக இருக்கும், இன்னும் ஒரு வருஷம் கழித்து பார்க்கும்போது இப்படிலாம் நம்ம எழுதணுமா அப்படின்லாம் தோணும். ஸோ இதெல்லாம் இருக்குது. இப்போ எனக்கு என்னென்னா பாசிபிலிட்டி ஆஃப் ஸ்டோரிஸ் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இடம் இங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம மாஸ்டர்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்கள நீங்கள் கிராஸ் பண்ணி வரும்போது தான் நம்ம என்ன பண்ணாமல் இருக்கோங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ நீங்கள் யதார்த்த கதையை எடுத்துகிட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் எழுத மாட்டீங்க. ஆனால் அது ஒரு யதார்த்த கதை தான், ஆனால் நம்ம எழுத மாட்டோம். அப்படி ஒரு கேள்வி ஏன் நம்மளுக்கு வரவே மாட்டேங்குது? அது கதைகள் தானே, அதில் ஒரு யதார்த்தம் இருக்குல்ல. அப்போ அது ஒரு ஜானர் எக்ஸ்ப்ளோர் அப்படிக்கான இடத்துக்கே நம்ம இன்னும் நகரலை அப்படிங்கிற சின்ன நெருடல் இருந்துகிட்டு தான் இருக்குது எனக்கு. ஸோ நம்ம அதெல்லாம் நோக்கி போகலாம், கதைகளை விரிக்கலாம்னு தோணுது. நம்ம கதைகளை எவ்வளோ தூரம் விரித்து பண்ணறதுக்கான எல்லா பாசிபிலிட்டியுமே இருக்குது. நம்ம அதுக்கான நேரத்தையும் மூளையும் விரித்து பார்க்க வேண்டிய இடமும் இருக்குது. நம்மளுக்கான நம்ம நம்ம தான் நம்மளை சுருக்கிட்டோமே தவிர நம்ம மூளையெல்லாம் நல்லா விரிஞ்சு தான் இருக்குது. ஸோ அப்படி ஒரு இடம் இருக்குது, நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கேட்கலாம். பொதுவாகவே கேட்கலாம். ஒரு ச.துரை வந்து ஒரு சரியான ஒரு எழுத்தாளர் தன் கேள்வி இருக்கு இல்லையா, அந்த புள்ளியில இருந்து அந்த தன் கேள்விக்கும் எழுத்தாளனுக்கு இருக்கக்கூடிய யூகத்துக்கும் நடுவில் வந்து உள்ள இடைவெளியை வந்து சிறுகதைகள் வந்து எவ்வளவு தூரம் தீர்மானிக்குது அல்லது அனுமதிக்குது? கொஞ்சம் யாராவது சொன்னீங்கன்னா.
சாதுரை.
சாதுரையா யார் வேணா சொல்லுவார்.
முழுமை அடைஞ்சிச்சா அந்த கேள்வி அப்படின்னோம்னா நிச்சயமாக இல்லை. ஏன் முழுமை அடையலை அப்படின்னா, இயல்புலேயே நம்ம எழுத ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு சின்னதாக அங்கேருந்து கூட ஆரம்பிக்கலாம் அதுக்கான ஆன்சர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமாக என்னோடய பாலியத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். நான் எங்கள் அப்பாட்ட கேட்ட கேள்வியிலேருந்து ஆரம்பிக்கலாம். எங்கள் அப்பா எனக்கு பதில் சொன்னார் இல்லையா, அதுலேருந்து நான் வந்து அந்த கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அந்த கேள்விகளை வந்து நான் வாசிப்புலேருந்து வேறு மாதிரி வந்து நீடுது. நான் ஒரு வாசிப்பாளனாக இருந்து ஒரு எழுத்தாளனாக உள்ளக்க வரும்போது, ஒரு கவிஞனாக உள்ளக்க வரும்போது நிறைய பதில் தெரியும். ஆனால் கேள்வி இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமயங்களில் கேள்வியை மாற்றி பார்க்கக்கூடிய ஒரு மூடும் உள்ளக்க மாறும். ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். மன உளைச்சல் இல்லை ஒரு இருத்தலிய மாதிரியான சார்ந்த ஒரு விஷயம் மட்டுமே ஒரு எழுத்தாளனுக்கு கேள்வியை ஏற்படுத்திடாது. அதில் ஏற்படுத்துகிற கேள்வி எப்போவுமே வந்து ஒரு அவன் கண்டடையக்கூடிய பதிலை முழுமையாக கொடுத்துடாது அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. சமயங்களில் இலக்கியம் சார்ந்த வாசிப்பையோ இல்லை நான் எழுதக்கூடிய என்னுடைய எழுத்தையோ ரொம்ப ஒரு வெகுளித்தனமாக நான் கையாளும் போது எனக்குள்ளக்க ஒரு கேள்வி வரும், அறிவு சார்ந்த ஒரு விஷயமா அதை பாரு அப்படின்னு. ரொம்ப அறிவு சார்ந்து பார்க்கும்போது நீ இவ்வளோ ஹார்டாக பார்க்க தேவையில்லையே, நீ வாசிக்க தானே செய்கிற, ஏன் இவ்வளோ ஏன் உன்னை வதப்படுத்தி ஏன் அதை செய்கிற, ஏன் வதப்படுத்தி எழுதுகிற அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். ஒரு எழுத்தாளனாக வந்து நம்ம வந்து வாழ்க்கையோட கேள்வியிலேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்கிறது தான் என்னுடைய கதைகளில் நான் முக்கியமாக நான் வச்சது. நடுகளில் என்னோடய முதல் கதை வந்துச்சு, முழுக்க ஒரு ஃபேண்டசியான கதை. பட் அந்த ஃபேண்டசியான கதைனா முழுக்கன்னா படிக்கும் போது ஃபேண்டசியாக இருக்கும். பட் எனக்கு அது எந்தளவுக்கு உண்மைனா, நான் அந்த குறைக்கும் பியானோங்கிற கதையில் நான் எப்படி வதப்பட்டிருப்பேங்கிறது ஒன்று இருக்கும்ல. ஒரு மெத்தையை பியானோவாக நினச்சி இசைக்கக்கூடிய ஒரு இளைஞனாக இருக்கும்போது அந்த இளைஞன் வந்து என்னுடைய முதல் கதைக்கும் எட்டாவது கதைக்கும் நடுவில் என்னவா ஓடி வந்திருக்கான், எவ்வளோ கேள்வியில் கடந்திருக்காங்கிறதும் இருக்குதுல்ல. இதெல்லாம் திரும்ப திரும்ப ஆப்ரேட் ஆகிட்டே இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். நான் வந்து ஒரு ரொம்ப சின்ன வயசில் பார்க்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கார்ட்டூன், சின்ன சின்ன கதைகள் எல்லாத்தையும் இன்ன வரைக்கும் நம்பிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆள். அதை நம்புறதை நிப்பாட்டிட்டேன்னா எழுதுறதை நிப்பாட்டிடுவேன்னு நினைக்கிறேன், கேள்வியும் கேட்காதுன்னு நினைக்கிறேன். அப்போ எப்போ அது முழுமையடையும்னு நம்மளால் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் தெரில, நீங்கள் கேட்ட கேள்வியை தாண்டி கூட பதில் சொல்லிட்டேன் நான்.
ஆமாம்,
ஆல்மோஸ்ட் இருக்கலாம்.
அந்த தன் கேள்விக்கும் இல்லாட்டி வாழ்க்கையில் கொடுக்குற கேள்விக்கும் யூகத்துக்கும் உள்ள இந்த இடைவெளியில வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து சிறுகதைங்கிற வடிவம் வந்து அளவு பண்ணும் அல்லது நம்ம கட்டுப்படுத்திக்கணுமா? இவர்
முழுமை இல்லை.
ஏன்னா இப்போ நீங்கள் வந்து மார்கஸ் பற்றி அதே தான் நம்ம ஆர்கே நாராயணன் வந்து பால் உருவாக்கி.
ஆனால் என்னென்னா எனக்கு ஒரே ஆன்சர் தானே, எத்தனை கேள்வி கேட்குறீங்கிறது தான் மேட்ரு. நீங்கள் ஒரு சிறுகதைக்கு ஒரு கேள்வி எடுக்கும்போது அதுக்குள்ளே நீங்கள் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சிடலாம். அந்த ஒரு கேள்வி 2, 3 மாறிடுச்சுன்னா அந்த கதையை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த கேள்வியோட எண்ணிக்கையை பொறுத்து தான் நீங்கள் அந்த கதையோட நீங்கள் விளையாட முடியும். அப்படி தான் நான் அதை பார்க்குறேன்.
அது உங்களை வந்து அலோவ் பண்ணுதா?
ஒரு நீங்கள் கேள்வியை குறைக்க குறைக்க உங்களுக்கு எல்லா பக்கத்துக்குமான எல்லா அளவோடும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் கேள்வியை கூட்ட கூட்ட உங்களால் அதுக்குள்ளே நீங்கள் அவ்வளோ அது ஸ்டக் ஆயிரும். அது நீங்கள் ஒரு கேள்விக்கு நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா அது உங்களை அழைச்சி கொண்டு ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கும். அப்படி அதுக்கான எல்லா எக்ஸ்ப்ளோருக்கும் சிறுகதைக்குள்ள இடம் இருக்குன்னு நம்புகிறேன்.
ஸோ ஒரு கேள்வி ஒரு தருணம் மாதிரி போலாமா?
ஆ ஆ
சரி.
துறை
இல்லை இல்லை, பதில் சொல்லிக்கிறீங்க.
இது ரொம்ப மாய யதார்த்தவாத உரையாடல் நமக்குள்ள. துறை, எனக்கு ஒரு, நான் பொதுவாக கவிஞர்கள்ல இருந்து எழுத்தாளராகிறது அப்படிங்கிறது நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கு. புனைவுக்குள்ள ஒரு கவிஞன் வந்தா டக்குன்னு வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. ஆஹா இவன் ஆத்தாடி இவன் வந்து இவன் பண்ண போறானே அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கதான் செய்யுது இந்த மறைமுகம். இப்ப உங்க கதைகளை படிச்சாலுமே உங்க கவிதைகள் இருக்கக்கூடிய சில நுவான்சஸ் இருக்குல்ல, அந்த இதெல்லாமே நீங்க புனைவுலையும் அதை இது பண்றீங்க. ஒரு புனைவெழுத்தாளனா வந்து நான் சொன்னது மாதிரி ஒரு கவிஞன் அழித்தொழிச்சிட்டு வர்றதுக்கான நிர்பந்தங்கள் உருவாகிட்டே இருக்கும் உரையாடல்களை. இப்ப நான் எதிர்கொள்ளக்கூடிய விவாதங்கள் அல்லது விமர்சனங்களே அது சார்ந்ததுதான். ஒரு கவிஞனாக இருந்து புனைவை எழுதுதல் என்பது எவ்வளவு மகோன்னதமா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
நிறைய முறை என்னோட நண்பர்கள்ட்டையும் நிறைய இடங்கள்லையும் நான் உரையாடின அதே விஷயத்தான் இங்கே பகிர்ந்துக்கிறோம்னு நினைக்கிறேன். இது எல்லாமே நான் கவிதையாக எழுதுனது தான். அதான் உண்மை. என்னால் கவிஞங்கிற ஒரு இடத்துல இருந்து என்னால் வெளியில் வர முடியாது. அதிகபட்சம் வந்து ஒரு ஃப்ரோஸாக வந்து ஃப்ரோஸ் போய்ட்ரி எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லி எழுத ஆரம்பித்த கவிதைகள் தான் பெரிய பெரிய கதைகளாக மாறினது. முதல் கதை மதிக்கு தான் அனுப்பிவிட்டேன், கவிதையை அனுப்பிவிட்டேன்னு நினைக்கிறேன். மதி படிச்சுட்டு இதை ஷார்ட் ஸ்டோரியாக எழுதலாமேன்னு சொன்னாப்புல. அப்போ இந்த புனைவெழுத்தாளரில் வந்து முத முதலா கவிஞன் வந்து முத முதலா புனைவெழுத்தாளர் அழிக்கிற முத புள்ளி வச்சது மதி தான். அங்கேருந்து ஆரம்பிக்குது ரொம்ப. ஆனால் இங்கே ஒரு பெரிய சிக்கல் ஒன்று இருக்குது. எல்லாருமே சொல்கிறாங்க, ஒரு கவிஞனாக இருந்துட்டு கதைக்குள்ளக்கையும் எழுதிக்கிட்டு மொழி அழிஞ்சிரும், இதாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிறைய நிகழ்ந்திருக்கு. அப்படி நிறைய பேர் புனைவு பக்கமே மொத்தமாக போனவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் கவிதை பக்கம் திரும்பி பார்க்காத நிறைய எழுத்தாளர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் நான் அப்படி செய்ய மாட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு அதில் ரொம்ப உறுதியாக இருக்கிறேன். இங்கே வந்தோடனே கூட ஒரு நண்பர் கேட்டாப்புல, உங்களோட கவிதை தொகுப்பு எங்க அப்படின்னு.
ஹரி கேட்டாப்புல. நான் அப்போ சொன்னேன், அடுத்த வருஷம் வரும். ஷார்ட் ஸ்டோரி இதெல்லாம் வந்து நம்ம அதுவும் ஒரு கவிதை தான். நான் என்னோட மனசில் அது இருக்கும். பட் படிக்கும் போது அது சிறுகதையாக தான் இருக்கும். அது வாசகர்களுக்கு தெரியும். அந்த இடத்த விட்டு நம்ம வெளியில் வரக்கூடாது. ஒருவேளை அப்படி தான் நான் நினைக்கிறேன். என்னோட எழுத்துல நான் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணி நான் இருக்கணும் அப்படிங்கிறது நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். சிரமமான விஷயமா எனக்கு தெரியலை. ஏன்னா ஆனால் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். ஒரு கவிஞன்ட்ட சிறுகதையோ ஒரு நாவலையோ எழுத சொன்னோம்னா அதுக்கான அவர் எடுத்துக்கக்கூடிய நேரங்கள் அதிகமாக இருக்கும்னு என்னுடைய சக எழுத்தாளர் நண்பர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அது எனக்குள்ளக்கே நிறையவே நடந்திருக்கு. ஒரு கதை எழுதுறதுக்கு 7 மாதம் 6 மாதம் எடுத்துக்கிருவேன். கவிதை மாதிரி 4 4 வரியாக வச்சு வச்சு எழுதிக்கிட்டே இருப்பேன். அதில் உட்காந்து எடிட் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த சோம்பேறித்தனம் ஒரு கவிதையாகவே ஒரு ஒரு வரியும் பார்க்கக்கூடிய சோம்பேறித்தனமாக இல்லை இன்னும் மெருகேற்றுறதான்னு தெரில. டீடெல்லாம் 9 மாதம் ஒரே ஒரு லைன் எழுதி வச்சுட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தேன். டெய்லி அந்த ஒரு லைனே திரும்ப திரும்ப வாசிக்கிறது ஒரு கவிதை மாதிரியே திரும்ப திரும்ப அதை ப்ராப்பர் பண்ணிகிட்டே இருக்கிற ஒரு இடம். மேரி தனது இரு கணவன்களோடு பரந்த மணல் பரப்பில் நடந்து சென்று கொண்டிருந்தாள் அப்படின்னு எழுதிட்டு மறுநாள் பரந்த மணல் பரப்பில் மேரி தனது இரு கணவன்களோடு நடந்து சென்று கொண்டிருந்தாள். திரும்ப மறுநாள் எழுதி இதே வார்த்தையை மாற்றி போடுறது. இந்த ஒரு வரியை 8 மாதமாக வச்சுட்டு 7வது 8வது மாதத்துக்கு அப்புறம் ஒரே நாளில் உட்காந்து மொத்த ஸ்டோரி எழுதியாச்சு. ப்ராசஸ் தான், உள்ளக்கு நடக்கணும். திரும்ப திரும்ப அந்த கூவல் கேட்டுக்கிட்டே இருந்தால் தான் ஒன்று முடியும்னு நினைக்கிறேன். அது அது நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் கவிஞனை கொஞ்சம் அதிகமாகவே கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அப்படி நான் சொல்லலை.
எமோஷனோட கனெக்ட் ஆகும்.
இல்லை, அதுக்காக சொல்லலை. அது அந்த கதை நிர்பந்திக்கலை அப்படிங்கிறேன். ஆமாம், அது நிர்பந்தித்தால் ஒழிய அந்த வார்த்தை வராது.
இல்லை, செந்தில் கதையில அப்படியே வந்து இந்த அழகியல் தன்மை இல்லை அப்படின்னு அவர் ஏதோ இதெல்லாம் சொல்லிட்டாரு.
இல்லை இல்லை, அழகியல் தன்மை இல்லைன்னு சொல்லலை. அவர் வந்து ஒரு சில கதைகளில் வந்து நீங்கள் உவமையே பயன்படுத்தலை அப்படின்னு.
இல்லை, இருக்கு அவர்கிட்ட அது உண்மையா இருக்கு. ஏன்னா இப்போ மலைக்கண்ணில் என்னால் மறக்க முடியாத ஒரு சித்திரம் இருக்கு. அவங்க அம்மா வந்து எச்சில் வந்தா கூட துப்புறது வந்து ஒரு செடிக்கு கீழே தான் துப்புவாங்கன்றது வந்து எனக்கு ரொம்ப ஹைட்டா நான் வந்து ரொம்ப ஒருத்தன் எனக்கு சக எழுத்தாளனா எழுதி இவ்வளோ ஹைட்டில் போகும்பொழுது அண்ணாந்து பார்த்துட்டு இதை ஒருத்தன் எழுதிட்டானே அப்படின்னு அடைஞ்ச இடம் தான். அப்புறம் நாம வந்து ஒரு பொதுவான சில சொல்லாடல்களை வந்து பயன்படுத்தினா தான் அலங்காரம்னு நினைக்கிறோம். நம்ம ஒரு படிமத்தை அப்படி பயன்படுத்தலாம் நினைக்கிறோம். எனக்கு வந்து காற்றில் வந்து பறக்கிற ஒரு இறகு அப்படின்றது எனக்கு பெரிய ஒரு ஹைட்டான ஒரு படிமம் தான் அப்படின்னு எனக்கு இருக்கு. செந்திலோட கதைகள்ல பல கதைகள் அப்படி இருக்கு. அது ஒரு யதார்த்தவாத கதை அல்லது ஒரு செவ்வியல் மரபிலிருந்து வரக்கூடிய கதை போடக்கூடிய அளவுக்கான உவமைகளையும் உவமானங்களையும் தான் அவர் பயன்படுத்துவார். இப்ப நான் எழுதக்கூடிய ஒரு செவ்வியல் இலக்கியத்திலிருந்து வரக்கூடிய ஒரு ப்ளீட்ஸை வந்து அவரால் எழுத முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் அவசியம்.
அவர்
நான் ஒரு ஒப்பீனியன் நீங்கள் சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். இப்போது சாதுரையோட வந்து நம்ம மத்தி சங்காயம், நான் வந்து நிறைய அவர் வந்து கவிதைகளை தான் நான் ஃபஸ்ட்டு வந்து சாதுரை வந்து நான் தொடறேன். ஸோ அவர் தொடர அந்த வந்து ஃபேண்டசி, அந்த மாயதார்த்தம், அந்த மாதிரி நிறைய கவிதைகள் வந்து நான் படிச்சிருக்கேன். நான் என்ன தீடை வாசிக்கல. இப்போ இவர் சொன்ன ஒப்பீனியன் பார்க்கும்போது எனக்கு சாதுரை வந்து அந்த ரைட்டர்ஸ் வந்து நம்ம வந்து நிறைய தெரிஞ்சுட்டு தென் அவரோட அடுத்த தொகுப்பை வாசிக்கும் போது இன்னும் வந்து அந்த சிறுகதை வந்து இன்னும் நல்ல பஞ்ச் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால் அவரோட கவிதை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வாசிச்சுட்டு தீடை வாசிக்கும் போது இன்னும் நல்ல அந்த இம்பாக்ட் இருக்கும்னு எனக்கு தோணுது.
புகழ் பிரபாகரன் உங்களோட கேள்வி. பொதுவாக இன்றைக்கு நீங்கள் வந்து ஃபேஸ்புக்லாம் வந்து எழுதும்போது ஒரு விளையாட்டு பிள்ளைத்தனமாக வந்து சில விஷயங்கள் எழுதுவீங்க, பதிவுகள் போடுவீங்க. ஆனால் ஒரு எழுத்தாளராக வந்ததுக்கப்புறம் ஒரு பக்குவத்தை வந்து நிர்பந்திக்கப்பட்ட ஒரு பக்குவத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய தான் வேண்டிய ஒரு தேவை இருக்குது. உங்களோட தொகுப்பை நான் வந்து படிச்சிருக்கேன். உங்கள் ஆரம்ப காலத்துலேருந்தே உங்களை தெரியும். பொதுவாக இந்த மாதிரி ஒரு மருள் மாதிரியான ஒரு கதை இன்றைக்கு எழுதப்படுறதுக்கான ஒரு மரபு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் அந்த மரபுலேருந்து ஒரு அர்பன் லைஃப்பை வந்து அல்லது இந்த மாதிரி இன்றைக்கு வந்து நீங்கள் ஒரு அர்பன் சிட்டியில் வாழ்கிறீங்க இல்லையா, இந்த மாதிரியான ஒரு நகர வாழ்க்கையை வந்து உங்களுடைய கதைகளில் எழுதுறதுக்கான ஐடியாஸ் ஏதாவது இருக்கா?
இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அல்லது அது பின்னாடி வரும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல நான் எழுதி கடக்க வேண்டியதை கடந்துட்டேன் அப்படின்னு நினச்சேன். இங்கே விக்னேஷ் அகிலன் இருக்கார். சிறுகதை தொகுப்பை பற்றி பேசும்போது ரொம்ப விரிவான உரையாற்றினார். அவர் குறிப்பிட்ட மாதிரியே இதையே கூட இன்னும் களமாக வைத்து கூட கதைகள் எழுதலாம் அப்படின்னு சொன்னாலுமே என்னால் அதை தாண்டி வந்துட்ட முடிஞ்சிச்சு வந்துட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்போது இனிமேல் எழுத போகிற கதைகளில் அப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நான் நீங்கள் சொன்னது இந்த முகநூலோட தாக்கம் இருக்கா அப்படின்னு சொல்கிறது உண்மையாலுமே தான் நான் யோசித்தேன். இந்த இன்விடேஷன் அனுப்பணுன்னு கூட அந்த இன்விடேஷன் ஷேர் பண்ணும்போது எழுத்தாளர்கள் மத்தியில் சிறுவன் அப்படின்னு சொல்லி நானாக எழுதி வச்சிருந்தேன். அப்போது அதுக்கு ஆமாம், அது ஒரு விளையாட்டுத்தனம் தான், எழுத்தாளர்னா அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இதுவே ஒரு விளையாட்டுத்தனம் தான் அப்படின்னு.
ஒரு ரெட்டை முகம் போல எனக்கே தோணுது. நான் இதில் கதைகளில் இருக்க பிரபாகரன் வேறையாக இருக்கான், ஃபேஸ்புக்கில் எழுதுகிற பிரபாகரன் வேறையாக இருக்கான் அப்படின்னு தோணுது. இந்த நகரத்தை பற்றின அப்சர்வேஷன் எல்லாமே அதிலிருந்து வர்றது தான். நான் ஃபேஸ்புக்கில் எழுதுகிற நகரத்தை பற்றின இது ஒரு நரகமாக இருக்குது அப்படிங்கிற அப்சர்வேஷன்லேருந்து அதை கதையில ஏன் வரல அப்படின்னு கேட்டால் அது கடைசி நாளில் இருக்குது, கடைசி நாளில் கொஞ்சமாக இருக்குது. ஆனால் முழுமையாக அதை நோக்கிய பயணத்துக்கு போகிற அளவுக்கான கொடுமையை அந்த நகரம் எனக்கு இன்னும் பண்ணலை. அப்படி பண்ணிருச்சு அப்படின்னா அது கதையாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கதையும் எழுதுறாங்கன்ட்டு. இப்போ மற்றவங்க இதெல்லாம் இப்போ தான் நான் வந்து
இது பண்ணுறேன். நான் போய் பார்த்துருவேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களோட இந்த மாதிரி ஆக்கமெல்லாம். அது அவரோட இதை பற்றி கேள்விப்படும்போது, ஆஹா இது ஒரு புது இதில் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வாங்கி படித்து பார்க்குறேன். அது மாதிரி உங்களோட இதையும் அந்த இது பார்த்து தம்பி எல்லாம் இப்போ எல்லாம் கிடச்சுன்னா வாங்கி பார்க்குறேன். இதை தொடர்ந்து எழுதுங்க. அது மாதிரி நீங்களும் வந்து எல்லாரையும் உற்சாகப்படுத்துங்க. என்னை மாதிரி ஆட்களுக்கு வர முடிஞ்சதுன்னா வந்து இது பண்ணிக்கிட்டோம். சந்தோஷம்.
நன்றி.